ஹாய், நான் அமுதா மித்து, மேக்கப் ஆர்டிஸ்ட். இதுக்கு முன்னாடி என்ன நியூஸ் ரீடராக பார்த்துருப்பீங்க. கடந்த 2 வருஷமாகவே நான் மேக்கப் ஃபீல்டில் இருக்கேன். 2 வருஷம் அப்படின்றத விட நான் வந்து நியூஸ் ப்ரெசென்டராக இருந்தப்போலேருந்தே எனக்கு மேக்கப் போடும்போது அந்த மேக்கப் மேலே ரொம்ப அலாதியான பிரியம் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இன்றைக்கி நான் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக உருமாறி இருக்கேன்னு சொல்லலாம், உருவாக்கி இருக்குன்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் நான் பண்ண எல்லா மேக்கப்புமே என்னோடய கிளைண்ட்ஸ் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு தான். இன்றைக்கி வரைக்குமே நான் பெருசாக எதுவுமே PROMOTION பண்ணல. பட் எல்லா முகூர்த்தமுமே நான் வந்து ரொம்ப பிஸியாக தான் இருப்பேன். மேக்ஸிமம் வந்து எனக்கு எல்லாமே புக் ஆகிடும். அந்தளவுக்கு நான் பர்ஃபெக்ஷன் கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்காம என்னோடய கிளைண்ட்ஸை வந்து நான் ஃப்ரெண்ட்லியாக தான் எப்போவுமே பார்ப்பேன். ஸோ அவங்க வந்து என்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ உங்களுக்கு மேக்கப்பில் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். என்கிட்ட தான் மேக்கப் புக் பண்ணணும் அப்படின்ற அவசியமெல்லாம் இல்லை. உங்களுக்கு மேக்கப்பில் எவ்வளோ வேணால் டவுட்ஸ் இருக்கும், அதுக்கு கூட நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த BUSINESS PARTNER நம்ம கடைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்ல ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, நன்றி, நன்றி.